தாமரை நெஞ்சங்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதி அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம உங்களோட பேசிகிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நாம் பேசினது எல்லாமே வேட்பாளர் யாருன்னு தெரியாது, கூட்டணி யாருன்னு தெரியாது, யார் எங்கே இருக்க போகிறாங்கன்னு தெரியாது, தேர்தல் என்னைக்கு நடக்க போகுதுன்னு கூட தெரியாதுங்கிற ஒரு சூழ்நிலையில் முக்கோண தேர்தலாக வருகிறது. அண்ணாமலை என்பவர் வந்து விட்டார். இவரை இந்த தொகுதி, இந்த தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ள போகிறதா இல்லையாங்கிற அடிப்படையிலும் lowest margin, highest margin, against ஓட்டு, தொண்ணூற்றி ஒம்போதில் எப்படி ஓட்டு போட்டுச்சு, இதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு வெயிட்டட் ஆவரேஜ் கொடுத்து உங்களோட நான் பேசிகிட்டு இருக்கேன். சிவகங்கை பற்றி உங்களோட பேச போகிறேன். சிவகங்கையை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸின் கோட்டைன்னு சொல்லலாம், பிஜேபியின் கோட்டைன்னு சொல்லலாங்கிற மாதிரி ஒரு தொகுதி. அந்த தொகுதியில் நிறைய மறுசீரமைப்புலாம் நடந்தது உங்களுக்கு தெரியும். திருமையம், திருப்பத்தூர், காரைக்குடி, ஆலங்குடி, மானாமதுரை அப்படிதான் அப்புறம் சிவகங்கையாக மாறிச்சு. திருவாடனை அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள். அடிப்படையில் வந்து திருவாடனை வந்து முதல்ல ராமநாதபுரத்தில் இருந்து பிறகு இங்கே வந்தது. ஆனால் ஆலங்குடி வந்து புதுக்கோட்டை போய் அதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு வந்துச்சு. மானாமதுரையை பொறுத்த வரைக்கும் ராமநாதபுரத்திலிருந்து வந்தாலும் அந்த சிவகங்கை அப்படிங்கிற அந்த பேரோடு உங்கள் முன்னாடி நிற்குதுங்கிறதெல்லாம் இந்த எலக்ட்ரோரல் ப்ராசஸில் நடந்த சின்ன சின்ன விஷயம். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிதம்பரம் ஒரு முறை ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் வாக்கு வாங்கியிருந்தார். அந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் டிஎம்சியில இருந்து அவர் ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் வாக்கு வாங்குறாரு. தொண்ணூத்தி ஒன்பதுல சுந்த சுந்தரசன் நாச்சியப்பன் வந்து பிஜேபியில நிற்கிறாரு. சின்ன வாக்கு வித்தியாசத்துல தோக்குறாரு. சின்ன வாக்கு வித்தியாசத்துல அவர் ஏன் தோக்குறாருன்னு நான் சொன்னேன்னா, அந்த டைம்ல டிஎம்சியில இருந்து வந்து சிதம்பரம் வந்து ஒரு பெரிய ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் வாக்கு வாங்கிட்டு அவர் வந்து அந்த இடத்துல வியாபிச்சு நிற்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் இந்த தொகுதியில நடந்த ஒரு சின்ன சின்ன விஷயம். இருபத்தி நாலாயிரம் வாக்கு வித்தியாசத்துல அந்த வெற்றி தோல்விங்கிறது வந்து முடிவாகுது. இப்போ இந்த தொகுதிகளை பொறுத்த வரைக்கும் அது எப்படி மாற்றி ஓட்டு போட்டிருக்கு, எப்ப ரொம்ப கம்மியா போட்டிருக்கு, எந்த கேள்விக்கு பதில் சொல்லும் போது ஆர்ப்பரிக்கின்ற அளவுக்கு அதிகமாக ஓட்டு போட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அடிப்படையில் நான் உங்ககிட்ட பேசணும். காரைக்குடி இதெல்லாம் பேசின உடனே உங்களுக்கு சிதம்பரம் ஞாபகம் வரலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கார்த்திக் சிதம்பரம் எந்த எந்த பக்கம் வண்டி ஓட்ட போறார் அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கலாம். நாளைக்கு உங்களுக்கு இது ஒளிபரப்பாகும் போது உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். அதையெல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. வெறும் பதினேழு தேர்தல், அந்த பதினேழு தேர்தலில் இந்த தொகுதி என்ன பண்ணுச்சு அப்படிங்கிற அடிப்படையில் உங்களோட நான் பேசுகிறேன். திருமையம் பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, தொண்ணூத்தொம்பது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தமிழ்நாட்டில் யார் ஆட்சி அமைத்தார்களோ அதற்கு நேர்மாறாக ஓட்டு போட்டுச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுன்னு நான் சொல்லும்போது நீங்கள் வந்து இடைத்தேர்தல் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே மாதிரியே திருப்பத்தூரை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, தொண்ணூற்றி ஒம்பது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மூன்று தேர்தலில் வந்து மாற்றி ஓட்டு போடுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒன்ஸ் அகைன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்கிறதும் இடைத்தேர்தல் சார்ந்தது. காரைக்குடியை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எம்ஜிஆர் அவர்கள் மீண்டும் வர வேண்டும், ஆட்சியை கலைத்து விட்டார்கள்னு இருக்கும்போது இதை அதெல்லாம் பற்றி கவலையப்படலை. ரெண்டாயிரத்தி ஒன்னில் அதிமுக வர வரணும் வந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமையில இதை அதை பற்றி கவலைப்படலை. ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆன்டி இன்கம்பன்சியை மீறி ஜெயலலிதா அம்மா வர்றாங்கன்னும் போது இந்த தொகுதி அதை பற்றி கவலைப்படவில்லை. ஆலங்குடி ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறுல மட்டும்தான் சைலண்டாக இருந்தது. மானாமதுரையை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, எண்பத்தொம்போது, தொண்ணூற்றி ஆறு, ரெண்டாயிரத்தி ஆறு கரெக்டாக மாற்றி ஓட்டு போடுது. சிவகங்கை மானாமதுரை, அதுக்கப்புறம் சிவகங்கைன்னு ரெண்டு ஒன்று தானே. அதாவது தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல மட்டும் மாற்றி ஓட்டு போடுது. தொண்ணூற்றி ஒம்போதுன்னு நம்ம சொல்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தமிழ்நாட்டில் ரெண்டு தேர்தல் நடக்குது, தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்போது இந்தியா பூரா நடக்குது. ஆனால் தமிழ்நாடு அதுக்கு காரணமாக இருந்தது. ஏன்னா ஜெயலலிதா அம்மா வாபஸ் வாங்கின உடனே வாஜ்பாய் ஐயாவுடைய ஆட்சி கலையுது, திரும்ப ஒரு தேர்தல் வருது, கூட்டணி அப்படியே இங்கிருந்து அங்கே மாறி போகுது. அந்த சமயத்தில் இந்த தொகுதிகள் என்ன பண்ணுச்சு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். திருவாடனையை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ஒம்பது, தொண்ணூற்றி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாற்றி ஓட்டு போடுது. எண்பத்தி ஒம்பது திமுக தனித்து கூட்டணியில் நிற்குது, அதிமுகவுடன் சின்னம் இல்லை, மாற்றி ஓட்டு போடுது. தொண்ணூற்றி ஒன்றில் மிகப்பெரிய அனுதாப அலை, அதெல்லாம் பற்றி திருவாடனை கவலைப்படவே இல்லை. ரெண்டாயிரத்தி பதினொன்னில் கரப்ஷன் அப்படிங்கிறத மையப்படுத்தி பண்ணும்போது திருவாடனை அதை பற்றி கவலைப்படவில்லை. இதெல்லாமே லோயஸ்ட் ஓட் அகெயின்ஸ்ட் ஓட்டு போட்டதை வச்சு ஒரு வெயிட்டட் ஆவரேஜ் நம்ம கொடுக்குறோம். ஆனால் தொண்ணூற்றி ஒம்பது எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் இந்த தொகுதி உங்களை எப்படி குழப்பம் அப்படின்னா, திருமையம், திருப்பத்தூர், மானாமதுரை, சிவகங்கை நாலும் அதிமுக ஓட்டு போடுது அதிக வாக்குகள். காரைக்குடி, ஆலங்குடி, திருவாடனை மூணும் திமுக சார்ந்து ஓட்டு போடுது. அதாவது பிஜேபி இருந்த கூட்டணிக்கு ஓட்டு போடுது. அதில் திருவாடனை வந்து எட்நூத்தி பதினஞ்சு வாக்கு தான், கொஞ்சம் வச்சுக்கணி அப்படிங்கிற மாதிரி கொடுத்து ஓட்டு போடுது. ஸோ நைன்டி நைன் எலெக்ஷனை மையுறுத்தி சிவகங்கையை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் உங்களை அது குழப்பம். ஆனால் வேற ஒரு தெளிவு இருக்கு, அதை நாம் பேசுவோம். பிக் மார்ஜின், ஆர்ப்பரிக்கின்ற அளவுக்கு ஒரு பிக் மார்ஜின் எப்போ கொடுத்துருக்குன்னு கேட்டால், கரப்ஷன் என்று முன்வைக்கப்பட்ட போது பெரிய அளவில் மார்ஜின் கொடுத்துருக்கு. எது எது கொடுத்துருக்கு? திருமையம் வந்து நாற்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி பதினோரு வாக்கு வித்தியாசத்துலையும், காரைக்குடி வந்து ஐம்பதாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு வாக்கு வித்தியாசத்துலையும், மானாமதுரை வந்து முப்பத்தெட்டாயிரத்தி முந்நூறு வாக்கு வித்தியாசத்துலையும் கொடுக்குது. நைன்டி சிக்ஸ் கரப்ஷனை மெய்யுறுத்தி வைத்த விஷயம். அதைத்தான் நம்ம இங்கே அண்ணாமலை ஐயா வந்தால் அந்த தொகுதி எப்படி ரியாக்ட் பண்ணுங்கிற அடிப்படையில் நம்ம அதை பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு ஆன்டி இன்கம்பன்சிக்கு மீறி ஜெயலலிதா அம்மா ஜெயிக்கிறாங்கன்னும் போது திருப்பத்தூர் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நாலு வாக்கு வித்தியாசத்தில் அதெல்லாம் முடியாது அப்படின்ட்டு போயிட்டே இருக்குது. அதே மாதிரியே ஆலங்குடி தொண்ணூற்றி ஒன்றில் அனுதாபாலை வந்தபோது தான் அது நாற்பத்தொம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் ஒரு ஓட்டை கொடுக்குது. சிவகங்கை தொண்ணூற்றி ஒன்றில் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் ஓட்டு கொடுக்குது. திருவாடனை பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றி ஒன்று தான் முப்பது. ஸோ தொண்ணூற்றி ஒன்றுங்கிறது அனுதாப அலை, தொண்ணூற்றி ஆறுங்கிறது கரப்ஷன், ரெண்டாயிரத்தி பதினாறுங்கிறது ஆன்டி இன்கம்பன்ஷன் அப்படிங்கிற ஆன்டி இன்கம்பன்சி அப்படிங்கிற அடிப்படையிலிருந்து நம்ம பார்க்குறோம். இரண்டு முறை அதிமுக, ஏழு முறை காங்கிரஸ், மூன்று முறை டிஎம்சி வெற்றி பெற்றிருக்கிற ஒரு தொகுதி என்றாலும் சென்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக போட்டி போடாமல் பிஜேபி கிட்ட கொடுக்கும்போது அமமுக அந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு பெரிய அளவில் வாக்கை வாங்கினதுனால தான் எச் ராஜா அவர்கள் தோத்தார்கள் அப்படிங்கிறத நீங்க மனசுல வைக்கணும். அமமுக ஒரு ஃபேக்டரா கட்சி ரீதியா நம்ம எடுத்துக்காட்டையும் இப்ப பிஜேபி ஓட அது இணைந்து வருவதற்கான சாத்தியங்கள் இருக்கு அப்படிங்கிற அடிப்படையிலேருந்து நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது ஆலங்குடி, திருவாடனை, மானாமதுரை என்கின்ற அந்த பகுதியை சார்ந்தவர்கள் வந்து பிஜேபியை சார்ந்து இருப்பாங்க. திருப்பத்தூர் அதிமுகவை சார்ந்து இருக்கலாம். திருமயம், காரைக்குடி, சிவகங்கை இது மூணுமே திமுகவை சார்ந்து நிற்கலாம். ஆனால் சிவகங்கை கண்டிப்பாக ஃபிஃப்டி ஃபிஃப்டி பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணி நிற்கலாம்ங்கிற அடிப்படையில் சிவகங்கையில் பிஜேபி ஓரளவுக்கு ஈஸியான மார்ஜினோட வெற்றி பெற்றும் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். இந்த சட்டமன்ற ரீதியாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மானாமதுரையில் மட்டும் ஆறு முறையும் அதிமுக தான் வெற்றி பெற்றிருந்தது. வேற சிவகங்கைன்னு ஆனத்துக்கு உருமாறிய பிறகு நாலு முறை அதிமுக, ஒரு முறை திமுக, மூணு முறை காங்கிரஸ் அப்படிங்கிறதுல இருக்கு. இங்க காங்கிரஸ் ஒரு முக்கியமான ஃபேக்டராக இருந்தாலும் வாசனையா பிஜேபி பக்கம் வருவார்னு சொன்னால் சிவகங்கை பிஜேபிக்கு போவதை யாரும் தடுக்க முடியாது. வேற ஒரு தொகுதி, வேற ஒரு அலசல் உங்களோட நான் பேசுறேன். எல்லாம் ஒரு தெளிவான ஒரு நிலைக்கு வந்த பிறகு இந்த நிலையிலிருந்து ஏதாவது மாற்றங்கள் வருமாங்கிறத சொல்வதற்காக வருகிறேன்.